அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel Today's Quran Verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் குரான் ஓத போகிறோம். தமிழ் பொருளோட குரான் ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா குரானில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிற அத்தியாயம் 9 அத்தவ்பா 11லேருந்து பார்க்க போகிறோம். அவர்கள் பாவ மன்னிப்பு கோரி தொழுகையை நிலைநிறுத்தி ஜகாத்தையும் கொடுத்தால் மார்க்கத்தின்படி அவர்கள் உங்களுக்கு சகோதரர்களே. அறிந்து கொள்ளும் சமுதாயத்திற்கு வசனங்களை விவரிக்கின்றோம். அவர்களின் உடன்படிக்கை செய்த பிறகு தமது உடன்படிக்கைகளை முறித்து உங்கள் மார்க்கத்தை பற்றி குறை கூறினால் அந்த இறை மறுப்பின் தலைவர்களுடன் போரிடுங்கள். இதனால் அவர்கள் விலகிக் கொள்ளலாம். அவர்களுடன் உடன்படிக்கை எதுவும் இல்லை. தமது உடன்படிக்கைகளை முறித்து தூதரை வெளியேற்ற திட்டமிட்ட கூட்டத்தாருடன் நீங்கள் போரிட வேண்டாமா? அவர்களே உங்களுடன் முதன் முதலில் தாக்குதலை துவங்கினர். நீங்கள் அவர்களுக்கு பயப்படுகிறீர்களா? நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள் பயப்படுவதற்கு அல்லாஹுவே மிக தகுதியானவன். அவர்களுடன் போரிடுங்கள். உங்கள் கைகளால் அவர்களை அல்லாஹ் வேதனை செய்வான். அவர்களை இழிவுபடுத்துவான். அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு அவன் உதவி செய்து இறை நம்பிக்கை கொண்ட சமுதாயத்தினரின் உள்ளங்களுக்கு நிவாரணமளிப்பான். அவர்களின் உள்ளங்களில் உள்ள கோபத்தையும் அவன் அகற்றுவான். தான் நாடியோரை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் நன்கறிந்தவன், நுண்ணறிவாளன். உங்களில் போரிடுவோர் யார் என்பதையும் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் விட்டுவிட்டு மற்றவரை உற்ற நண்பராக எடுத்து கொள்ளாதோர் யார் என்பதையும் அல்லாஹ் வெளிப்படுத்தாமல் நீங்கள் விட்டுவிடப்படுவீர்கள் என்று எண்ணிக் கொண்டீர்களா? நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். இணை வைப்போர் தமக்கு தாமே இறை மறுப்புக்கு சாட்சி கூறி கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்க அவர்களுக்கு தகுதி இல்லை. அவர்களின் தற்செயல்கள் அழிந்து விட்டன. நரகத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக் கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி ஜகாத்தையும் கொடுத்து அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாமல் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வகிப்பார்கள். அவர்களே நேர்வழி பெற்றவர்களாக இருக்க முடியும்.
ஹஜ் செய்வோருக்கு தண்ணீர் புகட்டுவோரையும் மஸ்ஜிதுல் ஹராமை நிர்வகிப்போரையும் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக் கொண்டு அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டோரைப் போல் ஆக்குகின்றீர்களா? அவர்கள் அல்லாஹ்விடம் சமமாக மாட்டார்கள். அநியாயக்காரக் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இறைநம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து தமது செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டோரே அல்லாஹ்விடம் மகத்தான தகுதிக்குரியோர். அவர்களே வெற்றியாளர்கள். தனது அருளையும் பொருத்தத்தையும் சொர்க்கங்களையும் தருவதாக அவர்களின் இறைவன் அவர்களுக்கு நற்செய்தி கூறுகிறான். அங்கு அவர்களுக்கு நிரந்தரமான இன்பமும் இருக்கிறது. அதில் அவர்கள் எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹ்விடமே மகத்தான கூலி உள்ளது. இறைநம்பிக்கை கொண்டோரே! உங்கள் தந்தையரும் உங்கள் சகோதரர்களும் இறைநம்பிக்கையைக் காட்டிலும் இறை மறுப்பை நேசித்தால் அவர்களைப் பொறுப்பாளர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்களில் யார் அவர்களைப் பொறுப்பாளர்களாக எடுத்துக் கொள்கின்றீர்களோ அவர்களே அநியாயக்காரர்கள். உங்கள் தந்தையர், உங்கள் பிள்ளைகள், உங்கள் சகோதரர்கள், உங்கள் மனைவியர், உங்கள் குடும்பத்தார், நீங்கள் சம்பாதித்த செல்வங்கள், நஷ்டமாகி விடுமோ என்று நீங்கள் அஞ்சும் வியாபாரம், நீங்கள் திருப்தி கொள்ளும் இல்லங்கள் ஆகியவை அல்லாஹ்வை விடவும் அவனது தூதரை விடவும் அவனது பாதையில் போரிடுவதை விடவும் உங்களுக்கு மிக விருப்பமானதாக இருந்தால் அல்லாஹ் தனது கட்டளையைக் கொண்டு வரும் வரை எதிர்பாருங்கள். பாவிகளின் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அதிகமான கணங்களிலும் ஹுனைன் போர் நடந்த அன்றும் அல்லாஹ் உங்களுக்கு உதவியுள்ளான். ஹுனைனில் உங்களது அதிக எண்ணிக்கை உங்களுக்குப் பெருமிதத்தை அளித்தபோது அது உங்களுக்குச் சிறிதும் பயனளிக்கவில்லை. பூமி விரிந்து பரந்ததாக இருந்தும் அது உங்களுக்கு நெருக்கடியானது. பின்னர் நீங்கள் புறமுதுகிட்டு ஓடினீர்கள். பின்னர் தன் தூதர் மீதும் இறைநம்பிக்கையாளர்கள் மீதும் அல்லாஹ் தனது அமைதியை இறக்கினான். நீங்கள் பார்க்காத படைகளையும் இறக்கி இறைமறுப்பாளர்களை வேதனை செய்தான். இதுவே இறைமறுப்பாளர்களுக்கான கூலியாகும். இதற்குப் பிறகும் தான் நாடியோரை அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ் மன்னிப்புமிக்கவன், நிகரில்லா அன்பாளன். இறைநம்பிக்கை கொண்டோரே! இணை வைப்போர் அசுத்தமானவர்கள். எனவே தமது இந்த ஆண்டுக்குப் பிறகு அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமை நெருங்கக் கூடாது. நீங்கள் வறுமைக்குப் பயந்தால் அல்லாஹ் நாடினால் தனது அருளின் மூலம் உங்களைச் செல்வந்தராக்குவான். அல்லாஹ் நன்கறிந்தவன், நுண்ணறிவாளன். வேதம் வழங்கப்பட்டோரில் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பாமல், அல்லாஹ்வும் அவனது தூதரும் தடுத்தவற்றை விலக்கிக் கொள்ளாமல், இந்த உண்மை மார்க்கத்தை நெறியாகக் கொள்ளாமல் இருப்போர் சிறுமைப்பட்ட கையால் ஜிஸ்யா வரியை வழங்கும் வரை அவர்களை எதிர்த்துப் போரிடுங்கள்.
யூதர்கள் உஸைர் அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகின்றனர். கிறிஸ்தவர்களோ மஸீஹ் அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகின்றனர். இது தமது வாயளவில் அவர்கள் கூறும் கூற்றாகும். அவர்கள் இதற்கு முன்பிருந்த இறைமறுப்பாளர்களின் கூற்றுக்கு ஒத்துப் போகின்றனர். அவர்களை அல்லாஹ் அழிப்பானாக. அவர்கள் எங்கே திசை திருப்பப்படுகின்றனர். அல்லாஹ்வையன்றி தங்களது அறிஞர்களையும் துறவிகளையும் மர்யமின் மகன் மஸீஹையும் அவர்கள் கடவுளாக்கிக் கொண்டனர். ஒரே கடவுளை வணங்க வேண்டும் என்றே அவர்கள் பணிக்கப்பட்டிருந்தனர். அவனைத் தவிர வேறு எந்தக் கடவுளுமில்லை. அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அவன் தூயவன். அவர்கள் தமது வாய்களால் அல்லாஹ்வின் ஒளியை ஊதி அணைத்துவிட விரும்புகின்றனர். இறைமறுப்பாளர்கள் வெறுத்த போதும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தாமல் இருக்கப் போவதில்லை. இணை வைப்பாளர்கள் வெறுத்த போதும் அவனே எல்லா மார்க்கங்களையும் விட இம்மார்க்கத்தை மேலோங்கச் செய்வதற்காக நேர்வழியுடனும் உண்மை மார்க்கத்துடனும் தனது தூதரை அனுப்பினான். இறைநம்பிக்கை கொண்டோரே! வேதமுடையோரிலுள்ள அறிஞர்களிலும் துறவிகளிலும் அதிகமானவர்கள் மக்களின் பொருட்களைத் தவறான முறையில் உண்கின்றனர். அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுக்கின்றனர். யார் தங்கம் வெள்ளியைச் சேர்த்து வைத்து அதை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடவில்லையோ அவர்களுக்குத் துன்புறுத்தும் வேதனை உண்டு என நற்செய்தி கூறுவீராக. நரகத்தின் நெருப்பில் அவை பழுக்கக் காய்ச்சப்பட்டு அதன் மூலம் அவர்களின் நெற்றிகளிலும் விலாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும் நாளில் உங்களுக்கு நீங்கள் சேர்த்து வைத்தது இதுவே. நீங்கள் எதைச் சேர்த்து வைத்தீர்களோ அதைச் சுவையுங்கள் என்று கூறப்படும். வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்து அல்லாஹ்விடம் மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்வின் பதிவேட்டில் உள்ளவாறு 12 மாதங்களாகும். அவற்றில் 4 புனிதமானவை. இது சரியான வழிமுறை. புனித மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். இணை வைப்பாளர்கள் ஒன்றிணைந்து உங்களை எதிர்த்துப் போரிடுவதைப் போன்று நீங்களும் ஒன்றிணைந்து அவர்களை எதிர்த்துப் போரிடுங்கள். அல்லாஹ் இறையச்சமுடையோருடன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். புனித மாதங்களை ஒத்தி வைப்பது இறை மறுப்பை அதிகப்படுத்துவதாகும். இதன் மூலம் இறை மறுப்பாளர்கள் வழி கெடுக்கப்படுகின்றனர். ஒரு வருடம் அவ்வாறு ஒத்தி வைப்பதை அனுமதிக்கின்றனர். மற்றொரு வருடம் அதைத் தடுக்கின்றனர். அல்லாஹ் புனிதமாக்கியவற்றின் எண்ணிக்கைக்கு ஒத்துப் போவதற்காக அல்லாஹ் புனிதமாக்கியவற்றை போருக்கு அனுமதிக்கப்பட்டதாக ஆக்குகிறான். அவர்களின் தீய செயல்கள் அவர்களுக்கு அழகாக்கப்பட்டு விட்டன. அல்லாஹ் இறை மறுப்பாளர்களின் கூட்டத்திற்கு நேர்வழி காட்ட மாட்டான். இறைநம்பிக்கை கொண்டோரே! அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்படுங்கள் என்று உங்களுக்குக் கூறப்பட்டால் இவ்வுலகத்தின் பக்கம் சாய்ந்து விடுகின்றீர்களே. உங்களுக்கு என்ன நேர்ந்தது? மறுமையை விட இவ்வுலக வாழ்வில் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா? மறுமையுடன் ஒப்பிடுகையில் இவ்வுலக வாழ்வின் இன்பம் அற்பமானது.
நீங்கள் புறப்படவில்லை என்றால் அவன் உங்களை துன்புறுத்தும் வேதனையால் தண்டிப்பான். உங்களுக்கு பதிலாக வேறொரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவனுக்கு நீங்கள் சிறிதும் தீங்கிழைக்க முடியாது. ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உடையவன். நபியாகிய இவருக்கு நீங்கள் உதவாவிட்டால் இவரில் ஒருவராக அவர் இருக்கும் நிலையில் இறை மறுப்பாளர்கள் அவரை வெளியேற்றி அவ்விருவரும் சவ்ர் குகையில் இருந்தபோது அவருக்கு அல்லாஹ் உதவி இருக்கிறான். நீர் கவலைப்படாதீர், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று அவர் தம் தோழருக்கு கூறியபோது அல்லாஹ் தனது அனுமதியை அவர் மீது இறக்கி நீங்கள் பார்க்காத படைகள் மூலம் அவரை பலப்படுத்தினான். இறை மறுப்பாளர்களின் வார்த்தையை தாழ்ந்ததாக ஆக்கினான். அல்லாஹ்வின் வார்த்தையே உயர்ந்தது. அல்லாஹ் மிகைத்தவன், நுண்ணறிவாளன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம அத்தியாயம் 9ல வசனம் 40 வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.